நாகப்பட்டினம் துறைமுக விரிவாக்கத்திற்காக ஒன்றிய அரசு முன்னூறு கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என அமைச்சர் ஈவா வேலு வலியுறுத்தியுள்ளார் கடலோர மாநிலங்கள் மேம்பாட்டுக் குழு கூட்டம் கோவாவில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் தமிழ்நாடு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏவா வேலு பங்கேற்று உரையாற்றினார் அப்போது பேசிய அவர் நாகப்பட்டினம் துறைமுகத்தின் விரிவாக்கத்திற்காக சாகர்மாலா திட்டத்தின் மூலம் முன்னூறு கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை விடுத்தார் தமிழ்நாடு கடல்சார் பயிற்சி நிறுவனத்தின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக சாகர்வாலா கடலோர சமூக மேம்பாட்டு கீழ் பதினோரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை விடுத்த அமைச்சர் ஏவா ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையேயான கப்பல் போக்குவரத்தை மீண்டும் தொடங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் cost of about them 300 crore with the Sagarmala pending. I request the expedited approval of rupees 11.5 to 47 crores with the 100% financial assistance under the Sagarmala scheme. Hostel community development for the infrastructure upgrading at this academic in the Tutukudi. The hostel ferry service between Rameswaram and Thalamanar hold important the culture and the economic value. The service was one market as a vital connection between India and the Sri Lanka for the restore of the ferry service. We see under funding, assistance and the developing the necessary infrastructure at the Rameswaram. திஸ் வில் இம்ப்ரூவ் டூரிசம் அண்ட் த எக்கனாமிக் க்ரோத் இன் த ரீஜன்